சிலுக்கை பற்றி யார் என்ன பேசினாலும் கங்கை அமரனின் யூனிட்டில் மட்டும் தவறாக ஒரு வார்த்தை வராது. கங்கை அமரனின் யூனிட்டில் சிலுக்கு பிரியமுள்ள இரட்டைவால் சுந்தரி. கங்கை அமரனை அத்தான் மச்சான் என்று கூப்பிட்டு கொண்டும் அவரது தோளை பிடித்து தொங்கிக் கொண்டும் சிலுக்கு ஒரு பால்யகால சிநேகிதி போல வளைய வந்தார். கங்கை அமரனின் கையை கோர்த்து கொண்டுதான் உட்காரவே செய்வார். சிலுக்கை ஒரு நடிகையாக தனது படங்களில் டைரக்ஷன் செய்வதற்கு முன்பே அவருக்காக பாடல்களை எழுத ஆரம்பித்து விட்டார். பொன்மேனி உருகுதே இந்த பாடல் கங்கை அமரன் எழுதிய பாடல்தான். கங்கை அமரன் முதன் முதலில் டைரக்ட் செய்த கோழி கூவுது படத்தில் மட்டுமல்லாது தொடர்ந்து அவரது டைரக்ஷனில் வெளியான படங்களில் சிலுக்கு தவறாமல் இடம்பெற்றார். என்னை ஏன் போர்த்தி வச்சு எடுக்கிறீங்க என்று சிலுக்கே அங்கலாய்த்து கொள்கின்ற அளவுக்கு சிலுக்கை ஆபாசமாக காட்டாமல் மிகவும் ரசிக்கத்தக்க வகையில் படமாக்கியவர் கங்கை அமரன். வேலை இருக்கிறதோ இல்லையோ கங்கை அமரனின் படங்களில் அவுட்டோர் ஷூட்டிங்கில் தவறாமல் இருப்பார் சிலுக்கு. ஷூட்டிங்கில் ரிஃப்ளெக்டரை அவரை நோக்கி திருப்பி விடுவது மாதிரியான செல்லமான தொந்தரவுகளை கொடுத்து கொண்டே இருப்பார். திருவண்ணாமலையில்தான் கோழி கூவுது அவுட்டோர் ஷூட்டிங் ஆரம்பமானது. ரூபஸ்ரீ என்கின்ற நிஜ பெயருடைய சினிமாவில் நடிக்க வந்தார் ஒரு புதுமுகம். அவருக்கு சிலுக்கின் நிஜ பெயரான விஜியைத்தான் சூட்டினார் கங்கை அமரன். ரூபஸ்ரீக்கு விஜி என்று பெயர் சூட்டும் போதே, என்ன சார் என் பேரை வைக்கிறீங்களே இந்த புதுமுகத்துக்கு, நல்லா வருமா என்று ஆர்வத்தோடு கேட்டார் சிலுக்கு. கோழி கூவுது படத்தில் நடித்தபோது சிலுக்குக்கு ஆங்கிலம் பேச வராது. பிற்காலத்தில் அற்புதமாக ஆங்கிலத்தில் பேசி கங்கை அமரனை மலைக்கச் செய்தார் சிலுக்கு. சிலுக்கு தனது இமேஜுக்கும் மார்க்கெட்டுக்கும் இயல்புக்கும் தகுந்தபடி கதாபாத்திரத்தை வடிவமைத்து கொள்கின்ற உரிமையை ஒரு டைரக்டராக கங்கை அமரன் அவருக்கு வழங்கியிருந்தார். சிலுக்கை சுமி என்றுதான் அழைத்தார் கங்கை அமரன். கோழி கூவுது ஷூட்டிங் நடைபெற்ற போது தனது வீட்டுக்கு மதிய விருந்துக்காக கங்கை அமரனை அழைத்தார் சிலுக்கு. பட தயாரிப்பாளரும் கங்கை அமரனின் அண்ணனுமான பாஸ்கர், ஒளிப்பதிவாளர் நிவாஸ் ஆகியோரும் சிலுக்கு வீட்டுக்கு கங்கை அமரனுடன் விருந்துக்கு போனார்கள். ஆந்திர மண் வாசனை மணக்க மணக்க காரசாரமாக கோழி சமைத்து போட்டார் சிலுக்கு. தலைக்கு குளித்து முழுகி பொட்டிட்டு புடவை கட்டி சிலுக்கே கங்கை அமரன் குழுவுக்கு பரிமாறினார். இந்த பெண்ணுக்குள் இப்படி ஒரு பெண்ணா? கங்கை அமரனே வியந்து போனார். அதுவே பின்னாளில் சிலுக்குடன் மேலும் நெருக்கமாக பழகி தனிப்பட்ட முறையில் கண்டிக்கும் அளவுக்கு கூட நெருக்கத்தை கங்கை அமரனுக்கு உண்டு பண்ணியது. காலப்போக்கில் சிலுக்கு தெலுங்கு படங்களில் முழுதாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். கங்கை அமரனை நேரில் சந்திக்க இயலாமல் போனாலும் என் மச்சான் நல்லா இருக்காரா, அத்தா நல்லா இருக்காரா என்று சிலுக்கு விசாரிக்க தவறியதே இல்லை. கங்கை அமரன் வெளிநாடுகளில் நட்சத்திர விழாக்களை தொடர்ந்து நடத்தினார். அதில் பங்கேற்க முடியாத அளவு கங்கை அமரனின் சிநேகிதி சிலுக்கு படு பிஸியாகவே இருந்தார். சிலுக்கை கவர்ந்த நடன அழகி யாரடி நீ மோகினி என்ற கருப்பு வெள்ளையில் ஆடிய ஹெலன்தான். ஹெலன் அளவு தன்னால் உடலை கச்சிதமாக வைத்து கொள்ள முடியுமா, பல ஆண்டுகள் நீடித்து கவர்ச்சி ஆட்டம் போட முடியுமா என்றெல்லாம் சிலுக்கு கவலைப்பட்டு இருக்கிறார். சிலுக்கு நடித்த படங்கள், அவர் பத்திரிகைகளில் கொடுத்த போஸ்ட்கள் எல்லாவற்றிலும் கவர்ச்சி மிதமிஞ்சியே இருந்தது. சினிமா ஷூட்டிங் தவிர பொது இடங்களில் நடைபெறும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளிலும் சிலுக்கு கவர்ச்சிகரமான உடைகளிலேயே கலந்து கொண்டார். அது குறித்து சக கவர்ச்சி நடிகைகளே அதிர்ந்து போனார்கள். கவர்ச்சியாக ஆட வேண்டியதுதான், அதற்காக ஆடி முடித்த பிறகும் அதே ட்ரெஸ்ஸோடு தான் மூடி மறைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டுமா? கவர்ச்சி ட்ரெஸ்ஸோடு தான் பொது நிகழ்ச்சிகளுக்கும் என்னை பார் என் அழகை பார் என்று வந்து காட்ட வேண்டுமா என்று கோபப்பட்டார்கள். தனது கவர்ச்சி அத்துமீறி போனதை குறித்து சிலுக்கு கவலைப்படவே இல்லை. சில்க் ஸ்மிதாவை அவருடைய வீட்டில் சந்தித்து பேச விரும்பினால் நீங்கள் பார்வையை கொஞ்சம் தாழ்த்தி கொண்டு கூச்சத்துடன் தான் பேச வேண்டும். மினி பாவாடையில் செக்ஸியாக, ஆனால் அதை பற்றி கவலைப்படாதவராக இருந்திருக்கிறார். பிரபலமான வார இதழின் நிருபர் ஒருவர் எழுதியது இது. நடிப்புக்காக கவர்ச்சி காட்டுவது என்று இருந்ததை சிலுக்கு தன் கவர்ச்சிதான் பிரதானம், நடிப்பெல்லாம் பிறகுதான் என்று ஆக்கிவிட்டார். ஒரு பேட்டியில் அவர் கூறியதை பாருங்கள். கவர்ச்சியாக நடிக்கிறீர்களே, உங்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதே இல்லையா?
கவலைப்படுவதில்லை என்கிறார்கள். இது பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? நான் நடிக்க வந்திருப்பது ரசிகர்களுக்காகத்தான். அவர்கள்தான் என்னை இவ்வளவு தூரம் உயர்த்தியிருக்கிறார்கள். ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கவர்ச்சியாக நடிக்கின்றேன். ரசிகர்கள் வேண்டாம் என்றால் கவர்ச்சியிலிருந்து விலகுவேன். அடுத்த கேள்வி, குலுக்கி ஆடும் கவர்ச்சி நடனங்களினால்தான் சமூகம் கெட்டுப்போகிறது என்கிறார்களே, இது பற்றிய உங்களது கருத்து? எங்கே தவறுகள் நடக்கவில்லை? உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? இன்னும் சில குடும்பங்களில் நடக்கும் தவறுகளை அவர்களே மறைத்து கொள்கிறார்கள். எங்களைப் போல பிரபல நடிகைகள் என்றால் இல்லாததை சேர்த்து சொல்லுவார்கள். மக்களின் கவனத்தை சுண்டி இருக்கும் வகையில் ஆடை அணிந்து வரும் கல்லூரி மாணவிகளையே பாருங்களேன். சற்றும் கூச்சமில்லாமல் வருகிற மேல்மட்ட பெண்களின் கவர்ச்சிமிக்க உடைகளையே பாருங்களேன். இவர்களால் மக்களின் கவனம் சிதறி சமூக சீர்கேடுகள் ஏற்படுவதில்லையா? படங்களில் ஒரு சில நிமிஷங்கள் மட்டும்தான் நாங்கள் அப்படி ஆடி பாடுகிறோம். அப்படி நாங்கள் ஆடுவதை பார்க்க வேண்டும் என்றாலும் கூட நீங்கள் டிக்கெட் வாங்கிய பிறகுதான் பார்க்க முடியும். ஆனால் காலை மாலை இரவு என்று எந்நேரமும் தெருவிலும் பொது இடங்களிலும் மக்களின் பார்வையில் பட்டுக்கொண்டு இருக்கும் பெண்கள், அவர்கள் குறித்து ஏன் யாரும் ஒன்றும் சொல்லுவதில்லை? அப்படி என்றார் சிலுக்கு. கேள்வி கேட்டவர் ஆ என்று வாயை பிளந்து விட்டார். சிலுக்கின் வரலாறு தொடரும்.